வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருமையான ஒரு எள்ளுப்பொடி இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷன். 2 கப் எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்து வெறும் வாணலியில் வறுக்கிறோம். மிதமான சூட்டில் வச்சு வறுக்கணும். இது பட்டு படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அதை நிறுத்திட்டு அதை எடுத்து ஆற வச்சிடலாம். 2 கப் முழு உளுந்து, இது கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் இதுக்கு. ஸோ இதையும் அதே மாதிரி வாணலியில் எண்ணெய் விடாத வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டு 5-6 மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி, 1 டீஸ்பூன் பெருங்காயம், 1 டீஸ்பூன் வெல்லம். வெல்லத்தை தவிர மீதி எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். வெல்லத்தை அப்படியே போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் நல்லா திரித்து எடுத்துன்னு வந்துட்டால் இந்த மாதிரி ஒரு பொடி தயாராக இருக்கும். வீடே மணக்கிற மாதிரி இருக்கும் நல்லா. இப்போ தோசை பண்ணி அதில் இந்த பொடியை தூவி கொடுத்தா பசங்க வந்து பீஸா சாப்பிட்றதோட இதை விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள்.